ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கைது செய்ய வேண்டும். திருப்பூர் மாவட்ட செய்தியாளர்கள் சார்பாக தாராபுரம் அண்ணா சிலை முன்பு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பத்திரிகையாளர் சங்கம் மற்றும் அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கம் மற்றும் திருப்பூர், தாராபுரம், அவிநாசி, பல்லடம், காங்கேயம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் ஆகிய செய்தியாளர்கள் சார்பாகவும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் நியூஸ் தமிழ் செய்தியாளர்கள் கல்குவாரி தொடர்பான செய்தி சேகரிக்க சென்றபோது சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியால் தாக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும் உடனடியாக திமுக கட்சித் தலைமை அவரை கட்சித் தலைமைக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக கூலிப்படையை ஏவிவிட்டு ரவுடிசத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏ மீது அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே அவரை நீக்கம் செய்ய வேண்டும் என்பதே கோரிக்கையாக வைத்து சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று இப்பகுதி செய்தியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டத்தில் பரவலாக நூற்றுக்கணக்கான செய்தியாளர்கள் ஒன்றிணைந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்றும் முன்கள பணியாளர்கள் என்று தமிழக முதல்வர் அறிவித்து பத்திரிகையாளர் நலவாரியம் ஏற்படுத்தினாலும் அதனால் எந்த ஒரு பலனும் இல்லை என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்த நிலை உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செய்தியாளர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் பங்கேற்றிருந்தனர். பேட்டி திரு கே கருணாநிதி, தலைவர், தாராபுரம் பத்திரிகையாளர் சங்கம். திரு சரவணகுமார், செய்தியாளர். ஜாஃபர் சாதிக், சமூக ஆர்வலர்.
திருச்சி மாவட்டம் செய்தியாளர்கள் வந்து கரூர்ல வந்து கல்குவாரி முறைகேடா நடக்குதுன்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் அழைத்ததின் பேர்ல அங்க வந்து செய்தி சேகரிக்க வந்திருக்காங்க. அவங்கள வந்து அங்க தொகுதி எம்எல்ஏ வந்து அந்த குவாரி நடத்திட்டு இருக்காரு. ஒரு கவுன்சிலர் இருக்கிறவங்க ஒரு கடை முனிசிபாலிட்டியில கடை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கும்போது இவர் வந்து எம்எல்ஏ இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூடுன குவாரிய இவர் எப்படி அதை கனிம வளங்களை கொள்ளையடிச்சு வெட்டி கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாயை வந்து அங்க எடுத்து வெட்டி எடுத்திருக்காரு. இந்த சம்பந்தமா முறைகேடு அவங்க எடுக்க செய்தியாளர் செய்தி எடுக்க போனதுக்கு தாக்கப்பட்டு கொலவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த குண்டர்கள் மேல வந்து மிகப்பெரிய ஆஹ் ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அவங்க குண்டா என்ன ஆகிட்டு இருக்காங்க பண்ணி அவருடைய அஞ்சு வருஷம் அவர் எம்எல்ஏ இருந்த சட்டத்தை வந்து ரத்து பண்ணி அவருக்கு அரசு வழங்கக்கூடிய சலுகை பூரா திரும்ப அரசாங்கமே எடுக்கணும். மேல அவருக்கு வந்து இந்த மாதிரி எம்எல்ஏகளுக்கு சீட்டே கொடுக்க கூடாது என்கிறத வந்து தமிழக அரசு வேண்டி கேட்டுக்கிறேன். மேலும் இந்த குண்டாசுல வந்து அவங்கள கைது பண்ணும்போது கிட்டத்தட்ட அறுபது குண்டாசு ரவுடிகள் அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க. ரிப்போர்ட்டரை ரிப்போர்ட்டர்னா என்னன்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து ரிப்போர்ட்டர் அடிச்சா விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் ரிப்போர்ட்டர்கள் வந்து கண்டிப்பா வந்து அரசுக்கு எதிராக போராடுனா தேவையில்லாம அரசுக்கு பிரச்சனை வரும். அதனால உடனே அந்த எம்எல்ஏ மேல உரிய நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவர் மேல குண்டாஸ் ஆக்ட் பதிவு பண்ணி அந்த குண்டர்களை கைது செய்யணும்னு தாராபுரம் பத்திரிகையாளர் சங்க சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலியமா கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்க தாராபுரத்துல செய்தியாளர்களே போராடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, கரூர்ல நேத்து நடந்த சம்பவம் இன்னைக்கு உலகறிய ஒரு சூழ்நிலையா இருக்குது. செய்தியாளர்கள் வந்து, அதாவது நியூஸ் தமிழ் செய்தியாளர் மற்றும் கேமராமேன் ரெண்டு பேர்த்தையுமே வந்து எம்எல்ஏ தரப்பு ஆட்கள் கூலிப்படையை ஏவி துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்க. கல்லு கட்டை எல்லாம் அடிச்சிருக்காங்க. அப்படி அவங்க எந்த தப்பும் பண்ணல. என்ன தப்பு பண்ணாங்க? அங்க நடக்கிற, அதாவது இருநூறு மீட்டருக்கு கீழே போயிடுது காரியுடைய ஆழம். அதை வந்து பூமியில வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டுரும், அதை விட கீழே போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைய செய்தி சேகரிக்காக போன லைவ் டீம் தான் அந்த டீம். அந்த டீமை வந்து, அதாவது எம்எல்ஏ தரப்புல ஆளுங்கட்சி எம்எல்ஏ பழனியாண்டி வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல ஈடுபட்டார் அப்படிங்கிறது தமிழகத்துக்கே பேர் அதிர்ச்சி ஏற்படுது. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அவர்கிட்ட சட்டமன்ற உறுப்பினர் அரசாங்கமே அவங்க கையில இருக்குது. ஜஸ்ட் நாங்க போய் ஒரு செய்தி எடுக்கிறோம், அவ்வளவுதான். அந்த இடத்துல வந்து என்ன நடந்தாலும் போலீஸ் வச்சு பேசிக்கலாம். கூலிப்படையை ஏவி விட்ட அவருக்கு சட்டத்தை மீறி ஏவி விடுறாரு. ஆனா போலீஸ் அங்க போய் என்ன ஏதுன்னு பாக்கணும்னு சொல்ல அறிவு அவருக்கு தெரியல. ரெண்டாவது, ஆளை வச்சு அடிக்கிற அளவுக்கு அவருக்கு அங்க என்ன அவ்வளவு ஒரு தப்பு பண்றாரு அவரு. அவர் மக்கள் போனா அவருடைய நிலைமை என்ன? மக்கள் யாராச்சும் கிட்ட போய் அவர்கிட்ட போய் ஐயா சாமி எனக்கு இந்த தொகுதியில் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுன்னு ஒரு மரியாதை இல்லாம பேசிட முடியுமா? இல்ல அவர்கிட்ட உரிமையா கேட்க முடியுமா? வேற மாதிரி இருக்கும் போல இருக்கு அந்த சூழ்நிலை. அதனால இப்ப நம்ம சொல்ல வர்றதுல என்ன தெரியுமா, அதிமுகவும் சரி திமுகவும் சரி, முன்னாள் தலைவர்கள் கருணாநிதியும் சரி, ஏன் ஸ்டாலினே எடுத்துக்கங்க, கடந்த ஒரு வருடம் முன்பு வரை அவரு கட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய எந்த நிர்வாகியா இருந்தாலும் பதவி நீக்கம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு செய்தியாளர்கள் முன்கள பணியாளர்னு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றதுமே எங்களை செய்தியாளர்களை முன்கள பணியாளர் அப்படின்னு ஒரு கௌரவம் கொடுத்தார். எல்லாத்துக்கும் ஒரு அப்படியே ஒரு பிரமிப்பா இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு நினைச்சோம். ஆனா நலவாரியம் பண்ணாங்க. நலவாரியத்துல இப்ப வரைக்கும் எந்த ஒரு நலனுமே எங்களுக்கு கிடைக்கல. ஆனா செய்தியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பும் கொடுக்கல. சும்மா கண் துடைப்புக்காக வேணா சொல்லிட்டாங்க. நான் குற்றச்சாட்டு வச்சாலுமே இனி வரும் காலங்கள்ல செய்தியாளர்கள் தாக்கப்படாம இருக்கணும். அப்படி தாக்குறதுக்கு யார் கையோகினாலுமே அப்புறம் அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. சட்டத்தை கடுமையாக்கணும். ரெண்டாவது வந்து இவரை இந்த எம்எல்ஏவை உடனடியா பதவி நீக்கம் ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு மாசத்துல அவர் போயிருவாரு. ஆனா தகுதி நீக்கமே மொத்தமா பண்ணுங்க, கட்சிக்குள்ளே வைக்காதீங்க அவரை. கட்சிக்கு வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி இருக்காரு அவரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற செய்தியாளர்கள் அப்படியே ஷாக் ஆகுறோம், என்ன லட்சணமா இருக்குது அப்படின்னு சொல்லி. அதனால முதல்வர் மற்றும் துணை முதல்வர் இவங்க எல்லாம் கட்சிக்கு நல்ல பேர் எடுக்கணும், மக்களை சந்தோஷமா பாத்துக்கிறோம், முன்கள பணியாளர்னு நம்ம வந்து அறிவிச்சோம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க வந்து இப்படி கா- பா- கண்டுக்காம இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? சோ அதனால இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது. நாங்க எல்லாரும் பக்கபலமா தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறோம்னு தெரியுது. பட் அது இனி நடக்க போற காலங்கள் எப்படிங்க தெரியாது. அனைவரும் இதை வந்து பிரதமர் வரைக்கும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சில சூழ்நிலைகளை கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறது இங்க பத்திரிகையாளருடைய கோரிக்கையா வச்சுக்கிறேன். அதே சமயம் அவருடைய மொத்தம், அதாவது வருமானம், அவருடைய வருமான வரித்துறை அவர் போய் சோதனை செய்யுங்க, அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்க, அவரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வாங்க பார்க்கலாம். உங்களால முடிஞ்சா தமிழக அரசு சொல்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று திருச்சியினுடைய செய்தியாளர், நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஜெபஸ்டின், புகைப்படக்கலைஞர் ஜெபஸ்டின் இருவர் வந்து கரூர் பக்கத்தால ஒரு எம்எல்ஏ, இன்னைக்கு வந்து திமுகவுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு கல்குவாரியில அஹ், செய்தி அளிக்க போகும்போது அறுபதுக்கும் மேற்பட்ட குண்டர்களாம் இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்காங்க. அந்த செய்தியை கண்டிச்சு, அந்த தாக்குதலை கண்டிச்சு இன்னைக்கு தாராபுரத்துல அனைத்து பத்திரிகையாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சு இந்த பா- பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளருக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும், அவங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஆஹ் இந்த மாதிரி வந்து ஒரு திமுக எம்எல்ஏ வந்து இந்த மாதிரி வந்து செய்தி தாக்குனது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதை வந்து நாங்கள் அனைத்து பத்திரிகையாளரும் வன்மையாக கண்டிக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். ஆஹ் பத்திரிகையாளருக்கு உரிய பாதுகாப்பு தரும்னு சொல்லி இந்த இந்த வாயிலாக கேட்டுக்கிறோம். நன்றி. ஜாபர் சாதிக்.